ஹாய், வணக்கம். நாம் இந்த ரீடிங்கில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்கள் பர்சன் வந்து உங்களை நோக்கி அடுத்த ஸ்டெப் எடுப்பாங்களா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அவங்களோட ஃபீலிங்ஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியும் பார்த்துடலாம். நான் கொஞ்சம் மெசேஜஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதில் என்னெல்லாம் மெசேஜ் வந்திருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஓகேவா? பைல் செக்ஷன் கிடையாது, ஜென்ரல் ரீடிங் தான். யாருக்கு பொருந்ததோ அது அவங்க மட்டும் எடுத்துக்கோங்க. நோ கான்டாக்டில் இருக்கிறவங்க, லெஸ் கான்டாக்டில் இருக்கிறவங்க யாருனாலும் பார்க்கலாம். இது டபுள் சைட் லவ் தான். ஆனால் வந்து ஒரு சுச்சுவேஷன் காரணமாக வந்து நம்ம செப்பரேஷன்லேயோ நோ கான்டாக்ட்லேயோ இருப்போம்ல, ஸோ அவங்களுக்கான ஒரு ரீடிங். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட் மெசேஜ், உங்கள் பர்சன் வந்து மேபி ஃப்யூச்சரில் உங்கள் கூட எங்கேயாச்சும் வெளியே போகணுன்னு நினைக்கிறாங்க. அவுட்டிங் போகணும், சம்திங் டேட் ஏதோ அவங்க கூப்பிட்ற மாதிரி தெரியுது. வெளியே எங்கேயாச்சும் போகலாம், மீட் பண்ணலாம், பார்ட்டி பண்ணலாம். ஸோ காஃபி ஷாப், ஸோ ஏதோ உட்காந்து இட இருக்கிற இடம் மாதிரி தெரியுது. ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பார்க்கு போகிறது, காஃபி ஷாப்புக்கு போகிறது, ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளேஸ்க்கு அப்படி போகிற மாதிரி எனக்கு தெரியுது. உங்களை எங்கேயோ பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க, உங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இது கரண்ட் ஃபீலிங்காக இருந்தாலுமே மேபி இது ஃப்யூச்சரில் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கீங்க, ரெண்டு பேருமே ஒழுங்காக பேசிக்கிறது இல்லை, உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு செப்பரேஷன், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நீங்கள் போய் பேசினாலும் அவங்க பேசாமல் இருக்கிறது, அவங்க வந்து சைலண்டாக இருக்கிறது, ஸோ அந்த மாதிரியான ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு, நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னா ஃப்யூச்சரில் நான் எல்லாருக்கும் சொல்ல வரல, ஃப்யூச்சரில் ஒரு சிலருக்கு வந்து நான் ஒரு ஹோப் கொடுக்க விரும்புகிறேன். ஒரு மீட்டிங் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட பேசலாம், இல்லை எங்கேயாச்சும் வெளியே கூப்பிடலாம், ஒரு டேட் மாதிரி. ஸோ உங்களை மீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இது கரண்ட் ஃபீலிங் மாதிரி எனக்கு தெரில, மேபி ஃப்யூச்சரில் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டே வந்து பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. பார்க்கலாம் நெக்ஸ்ட் வந்து என்னது இருக்குது அப்படின்ட்டு. Okay, grounding, stability, security, performance, growth, endurance. So I think இது வந்து ஃப்யூச்சரில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா இப்போ உங்கள் பர்சன் வந்து ஒரு கரியரை ஃபோக்கஸ் பண்ணுறது, மணி விஷயத்தில் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா கிரவுண்டிங்லாம் வந்திருக்கு. மேபி அவங்க வந்து ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஸ்டேபிள் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அவங்க ஃபேமிலியை வந்து அவங்க ஃபேமிலிக்கு வந்து இவங்களோட மணி தேவைப்படுது, இவங்களால தான் அவங்க ஃபேமிலி ரன் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கலாம். ஸோ கொஞ்சம் ஸ்டெபிலிட்டியாக இருக்கணும், யார்கிட்டயும் வந்து கையேந்திர நிலைமை வரக்கூடாது. பண விஷயத்தில் வந்து நான் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கணும். அண்ட் ஃப்யூச்சருக்கும் வந்து நான் மணியை வந்து சேர்த்து வைக்கணும், கொஞ்சம் க்ரோத் இருக்கணும். ஸோ ஆக மொத்தம் ஒரு கிங் ஆஃப் பென்டக்கல் அந்த மாதிரியான ஒரு மனநிலை. ஸோ எல்லாமே இருக்கணும். என்னோடய கரியரை நான் ஃபோக்கஸ் பண்ணணும், கிரவுண்டிங் இருக்கணும், அதாவது நான் ஸ்டேபிளாக இருக்கணும் பண விஷயத்தில் எல்லாத்துலேயும் வந்து நான் ஸ்டேபிளாக இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு மைண்டில் இருக்காங்க. ஸோ இந்த டேட் வந்து ஃப்யூச்சரில் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு. ஓகேவா? ஓ, heart broken, சம்திங் உங்களுக்குள்ள ஒரு செப்பரேஷன் நடந்திருக்கு. ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தவங்க ரொம்ப ஹார்ட் பிரேக்காக இருக்கிறீங்க, ஃபீலிங் வெரி லாஸ்ட். பிரேக்கப் நடந்திருக்கு உங்களுக்குள்ள, ஏதோ ஒரு சண்டை நடந்திருக்கு. நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கும் உங்கள் லவ் லைஃபு, ஹாப்பியாக இருந்திருப்பீங்க, நல்லா பேசியிருந்திருப்பீங்க, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் வந்து உங்கள் அன்பை வந்து ஷேர் பண்ணியிருந்திருப்பீங்க. ஸோ எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கும். மீட் பண்ணியிருந்திருப்பீங்க, நிறைய ஹாப்பி மூமெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கும். உங்களுக்குள்ள ஒரு நல்ல நைஸ் மெமரிஸ் எல்லாம் இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு. ஆனாலுமே உங்களுக்குள்ள சம்திங் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கலாம், இல்லை ஒரு ஃபேமிலி ப்ராப்ளமாக இருந்திருக்கலாம், இல்லை அவங்க ஃபேமிலியில் ஒத்துக்க மாட்டாங்களோ, இல்லை அவங்க ஃபேமிலியில் ஒத்துக்க மாட்டாங்களோங்கிற ஒரு காரணத்துக்காக உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு பிரேக்கப் நடந்திருக்கும். இல்லை ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நல்லா போயிட்டு இருந்த ரிலேஷன்ஷிப்பில் சம்திங் ஒரு ஈகோனாலேயோ இல்லை ஏதாவது ஒரு கோபம் அந்த மாதிரியான ஒரு விஷயம்னாலேயோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே ஒரு பிரேக்கப் நடந்திருக்கு. ஸோ ஹார்ட் ப்ரோக்கனாக இருக்காங்க உங்கள் பர்சன். கொஞ்சம் ஹார்ட் ப்ரோக்கனான ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. மேபி நீங்களும் இருக்கலாம். எதையோ வந்து இழந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் தான் அவங்க இருக்காங்க. ரொம்பவே ஹர்ட்டான மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுன்னே தெரியல, ரொம்பவே வேதனையாக இருக்குது, எந்த வேலையும் பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எதையுமே ஃபோக்கஸ் பண்ண முடியல, ரொம்ப எதையோ இழந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் தான் இருக்காங்க. அவங்கள மிஸ் பண்ணுற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து ஒரு டேட்டுங்கிற மாதிரியான ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் பார்க்குறனால கொஞ்சம் வந்து வித்தியாசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு எது பொருந்துதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, ஓகேவா? பட் யாரோ ஒருத்தவங்க ரொம்ப ஹார்ட் பிரேக்கராக இருக்காங்க. அது யாருன்னு சொல்லி உங்களுக்கு தான் தெரியும். உங்கள் லைஃப்பில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தானே தெரியும். ஸோ அதை பொறுத்து மாறுபடும். ஓகே, ஸோ இது வரைக்கும் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்காது. இது வரைக்கும் நீங்கள் லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு கமிட்மெண்ட் லெவலுக்கு போகுமா, ஸ்டேபிளாக இருக்குமா? ஸோ அந்த கிரவுண்டிங் வந்து மேபி வந்து இந்த ரிலேஷன்ஷிப் கிரவுண்டிங்காக கூட இருக்கலாம். இது வரைக்கும் ஸ்டேபிலிட்டி இருந்திருக்காது, கிரவுண்டிங் இருந்திருக்காது. ஜஸ்ட் நீங்கள் நல்லா ஹாப்பியாக இருந்திருப்பீங்க, பேசியிருந்திருப்பீங்க, லவ் பண்ணியிருந்திருப்பீங்க. பட் கரெக்டான ஒரு கமிட்மெண்ட் வந்து இருந்திருக்காது. ஸோ எனக்கு அது கூட இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ இது வரைக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு இல்லாமல் இருந்திருந்தா, இது எதை நோக்கி போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி நான் சொல்கிறேன்னா, இது வரைக்கும் வந்து உங்கள் சைடில் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் பர்சனுக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்க சைடில் அவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன போயிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் உங்களுக்கு சண்டை வந்து ஒரு பிரேக்கப் ஆயிருக்கும்.
ஸோ அது வந்து அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும், ஓகேவா? இப் இதுதான் எங்கள் வீட்டில் நடக்குது, என் சைடில் வந்து இவ்வளோ இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லி உங்கள் பர்சன் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா வந்து நீங்களே போய் என் சைடில் இந்த ப்ராப்ளம் இருக்குது, உங்கள் சைடில் இருக்க எல்லா கிளாரிட்டியும் நீங்கள் கொடுப்பீங்க, ஓகேவா? ஸோ போத் சைடில் யாராவது ஒருத்தங்க ஒரு கிளாரிட்டி கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ ஒரு கிளாரிட்டி கொடுக்கும்போது அதில் வந்து எல்லா ஓகே இதுதான் விஷயம், இதுதான் ப்ராப்ளம் தெரிஞ்சால் நம்மளுக்கு வந்து மறுபடியும் வந்து ப்ராப்பராக பேசி க எல்லாமே கரெக்டாக ஆகுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு கிளாரிட்டி இல்லை, இந்த ரிலேஷன்ஷிப் எதை நோக்கி போகுதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருந்தால் கண்டிப்பாக ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு கமிட்மெண்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது, ஓகேவா? ஸோ நான் நான் ரெண்டு விஷயம் பார்க்குறேன். நான் எல்லாருக்கும் சொல்லலை, ஒரு சிலருக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன், ஓகேவா? யாரோ ஒருத்தவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, நீங்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் பர்சனாக இருக்கலாம். Is it over, இந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சா அப்படின்னு சொல்லி யாரோ கேட்குறாங்க. அது ரொம்ப வந்து ஒரு ஒரு வேதையான வார்த்தை. அவ்வளோந்தானா, இந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சுதா, அப்போ நம்ம இவ்வளோ நாள் லவ் பண்ணது எல்லாமே பொய்யா, அவ்வளோந்தானா முடிஞ்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கில் கேட்குற மாதிரி தெரியுது. அந்த வலியோட கேட்பாங்கல்ல, அவ்வளோந்தானா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ஃபீலிங் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ போத் சைடில் யாரோ ஒருத்தவங்க ரொம்பவே வந்து மனவேதனையில் இருக்கிறீங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. ஏன்னா ஏற்கனவே பிரேக்கப் கார்டு வந்துடுச்சு. ஸோ அந்த பிரேக்கப்னால யாரோ ஒருத்தவங்க ரொம்பவே உடஞ்சி போயிருக்காங்க, அவ்வளோந்தானா, ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஸோ நைட் ஃபுல்லாக தூங்காமல் இருக்கிறது, நடந்த விஷயத்தையே வந்து நினச்சிட்டு இருக்கிறது, ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் நான் எதிர் ஃபீல் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ யாருன்னு நீங்கள் தான் செப்பரேஷன் அகைன் வந்து செப்பரேஷன் நடந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பிரேக்கப் வந்திருக்கு, அடுத்த கார்டு வந்து செப்பரேஷன். ஸோ என்னதான் ஒரு செப்பரேஷன் நடந்தாலும் அதை தான் நான் கே சொல்கிறேன், செப்பரேஷன் நடந்திருக்கு, யாரோ ஒருத்தவங்க இந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சுதா அவ்வளோதானாங்கிற மாதிரியான ஒரு மன வலியில் இருக்கிறீங்க. திரும்பியும் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒன்று சேர்ந்துடாதா, பழையபடி ஆயிடுறாதா, கமிட்மெண்ட் கிடச்சிடாதா, ஹாப்பியாக இருந்துட மாட்டோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து போத் சைடில் யாரோ ஒருத்தங்க வந்து ரொம்பவே ஹெவியான ஒரு எனர்ஜியாக இருக்குது. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆனாலும் அது வந்து ரொம்ப மனசை உடைக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்காக தான் இருக்குது. ஏதோ வந்து கொஞ்சம் பாரமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஏதோ ஒரு கோவத்தில் வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வந்து சரி பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து அது தாங்கிக்க முடியல. போத் சைட்லேயுமே இருக்குது. அண்ட் ஒரு சைடில் வந்து ரொம்பவே ஹெவியாக இருக்குது. அந்த செப்பரேஷன் வந்து தாங்கிக்க முடியல. இது இவ்வளோ தானா, மறுபடியும் நம்ம சேர்ந்துட மாட்டோமாங்கிற மாதிரியான அந்த ஃபீலிங் வந்து திரும்ப திரும்ப வருது.
ஸோ யாருக்காச்சும் சம்ஒனுக்கு வந்து நான் ஒரு சிலருக்கு மட்டும் சொல்கிறேன், நான் இப்போ சொல்கிற விஷயம் வந்து உங்கள் பர்சன் வந்து உங்களை பிரேக்கப் பண்ணியிருந்தா மேபி அவங்க வீட்டில் வந்து வேறு ஒரு அலைன்ஸ் பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் நியூ பர்சன் வந்து இருக்காங்க. ஓகேவா? ஒரு சில பர்சன் லைஃப்பில் மட்டும் இப்படி நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பர்சனுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்கள் பர்சன் வந்து உங்களை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த செப்பரேஷன் அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஹார்ட் ப்ரோக்கனாக இருக்குது. ஸோ அதை எல்லாமே கிளியர் பண்ணணும், ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும், எல்லாமே சரி பண்ணணும். இது என் சைடில் இதுதான் நடக்குது, உன் சைடில் அது நடக்குதுங்கிறத விஷயத்த வந்து தெளிவு பண்ணணும். ஒரு விஷயமும் தெரியாமல் வந்து சண்டை போட முடியாது, அப்படித்தானே? நிறைய விஷயம் வந்து அதனால தான் நடக்குது. அவங்க சைடில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நாம சண்டை போட்டு கோவப்படுவோம். அவங்க வந்து நம்ம சைடில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் நாம வந்து உண்மையாக இருக்கோமா பொய்யமா பொய்யா இருக்கோமாங்கிறது கூட தெரிஞ்சுக்காம நம்ம கூட சண்டை போடுறது, பேசாமல் இருக்கிறது, சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு கிளாரிட்டி கண்டிப்பாக ஒரு சிலருக்கு கிடைக்கும். டேட் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பர்சனுக்கு தான் நான் சொன்னேன் ஆல்ரெடி உங்கள் பர்சனுக்கு வீட்டில் சம்திங் ஏதோ அரேஞ்ச் பண்ண மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்ட்டு. So many separation, breakup, separation, இதுலேயே ஒரு செப்பரேஷன் கார்டு நிறைய வந்து செப்பரேஷன் கார்டாக வந்திருக்கு. எதுக்கு இப்போ இந்த செப்பரேஷன் நடந்துட்டுருக்குன்னா, ஒரு சிலருக்கு வந்து சுச்சுவேஷன் காரணமாக வந்து ஒரு பிரிவு நடந்திருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பண்ண தப்பே திரும்ப திரும்ப பண்ணுறது, ஒரு விஷயத்த வந்து அந்த பேட்டர்ன் மாறாமல் அதே பண்ணுறது, ஒரு பேசுறது, அப்புறம் ஹாப்பியாக இருக்கிறது, அப்புறம் வந்து கொஞ்ச நாள் பிரேக் விடுறது, பேசாமல் இருக்கிறது, நீ ஃபஸ்ட்டு பேசுவியான்னு பார்க்குறது, இல்லை நான் ஃபஸ்ட்டு பேசுவேனான்னு பார்க்குறது, அப்படியே கொஞ்ச நாள் ஒரு ஆறு மாதம் நகர்ந்துரும். அப்புறம் மறுபடியும் வந்து பேசுறது, ரெண்டு பேரும் பழகுறது, சிரிக்கிறது, ஹாப்பியாக இருக்கிறது, அப்புறம் வந்து மறுபடியும் அந்த ஈகோ கிளாஷஸ் வரும். அப் இப்போ நீ பேசுறியா இல்லை நான் பேசுகிறேனான்னு பார்ப்போம். ஸோ அப்படியே வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அது ஆறு மாதம் கிடக்கும். ஸோ இந்த பேட்டர்னே வந்து நடந்துட்டு இருந்திருக்கு. இல்லை இதை வேற ஏதாவது ஒரு பேட்டர்னாக இருக்கலாம், அதே தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. ஸோ வந்து இந்த பேட்டர்ன் இதுவே தொடர்ந்து வந்தால் சரி கிடையாது, இதில் ஒரு எண்டு கார்டு போட்டுடலாங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் யாரோ ஒருத்தங்க வந்து இதை கட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் போய் பேசினாலும் வந்து பேசாமல் இருக்கிறாங்க. யாருனாலும் அதை ரிப்பீட் பண்ணியிருக்கலாம், உங்கள் பர்சன் கூட ரிப்பீட் பண்ணியிருக்கலாம். அவங்க நல்லா ஒரு ஒரு சமயம் பேசுவாங்க, நல்லா சிரிப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க. திடீர்னு ரெண்டு நாள் கழித்து நம்ம போய் பேச போனால் பேச மாட்டாங்க. சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்மளை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுவாங்க. அது ஏன் பண்ணுறாங்கன்னே தெரியாது. ஸோ அது அவங்களோட கேரக்டராக இருக்கும். ஸோ எனக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது. இங்கே சம்திங் வந்து ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் வந்து காயப்படுத்திட்டு இருக்கீங்க. ஓகே, பார்க்கலாம் நெக்ஸ்ட் கார்டு.
yin yang energy, twinflame energy இருக்குது. எவ்வளோதான் ப்ராப்ளம் இருந்தாலும் இதில் ஒரு twinflame flame எனர்ஜி இருக்குது. ஸோ ட்வின் ஃப்ளேம்னாலே இங் எப்படின்னா ஒருத்தவங்க வந்து ரொம்ப பொசிசிவாக இருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து வித்தியாசமாக இருப்பாங்க. அது கரெக்ட். என்ன சொல்கிறது, நீங்கள் எமோஷ்னலாக இருந்தீங்கன்னா உங்கள் பர்சன் வந்து அவ்வளோ எமோஷ்னலாக இருக்க மாட்டாங்க. அவங்க கரியர், அவங்களோட அச்சீவ்மெண்ட், அவங்களோட கோல் ஓரியன்டாக இருப்பாங்க. இதுதான் வந்து ஒரு twinflame yin yang energy. So அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப். நீங்கள் ரொம்பவே எமோஷ்னலாக இருப்பீங்க, அவ்வளோ அன்பு கொடுத்துருப்பீங்க. பட் அந்த சைட்லேருந்து அது வருமானு கேட்டிங்கன்னா அது வராது. ஸோ இதுதான் twinflame ஒரு yin yang எனர்ஜி. ஓகேவா? பேலன்ஸ் பண்ணுறது. ஒருத்தவங்க வந்து என்ன சொல்கிறது, வாட்டர் அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கில் இருப்பாங்க. வாட்டர்னா என்னது, ரொம்ப எமோஷ்னல். இன்னொருத்தவங்க எப்படின்னா ஃபயர் எலிமெண்ட்டாக இருப்பாங்க. அது என்னது, ரொம்ப கோவப்படுறது, ரொம்ப அக்ரெசிவாக பிஹேவ் பண்ணுறது. இல்லை நான் நெகட்டிவ் மட்டும் சொல்லலை, பாசிட்டிவ் என்னென்னா ரொம்ப வந்து கிரவுண்டிங், எல்லா விஷயத்துலேயும் வந்து கரெக்டாக இருக்கிறது, ஃபேமிலியை ரன் பண்ணுறது. ஒரு அப்பா ஸ்தானம்னு சொல்லுவாங்களே, நம்ம அப்பா வந்து எப்படி ரொம்பவே வந்து எமோஷ்னலாக இருக்க மாட்டாங்க, ஆனால் அந்த ஃபேமிலியை வந்து கரெக்டாக ரன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு குவாலிட்டி வந்து அவங்கக்கிட்ட இருக்கும். இந்த twinflame எனர்ஜியில் இப்படி தான் இருக்கும். ஒருத்தவங்க வந்து ரொம்ப எமோஷ்னலாக, லவ்விங்காக, கேரிங்காக இருப்பீங்க. இன்னொரு சைடு எப்படின்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக work, so goal orient, so க மணி கெயின் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும் லைஃப்பில், ஃபேமிலியை பார்த்துக்கணும், எல்லாரையும் பார்த்துக்கணும், ஃபேமிலியில் உள்ளவங்கள ஒய்ஃபை பார்த்துக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியில் அவங்க இருப்பாங்க. ஸோ இதுதான் twinflame எனர்ஜி. நீங்கள் இந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்கன்னா அது ஒரு twinflame எனர்ஜி மாதிரி இருக்கும். பட் வந்து கார்மிக்கும் இருக்குது. ஸோ ரெண்டையும் போட்டு குழப்பிக்காதீங்க. கார்மிக் வந்து இதோட டாக்ஸிக்காக இருக்கும். ஓகே, ஸோ ரெண்டையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஓகே, பட் இதில் நான் என்ன பண்ணுறேன்னா, இது பார்க்குறேன்னா இது twinflame எனர்ஜி தான். நீங்கள் அதில் டவுட்லாம் பட வேண்டாம். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் இப்படி தான் இருக்கும். நீங்கள் உங்கள் பர்சன் கிட்ட வந்து நீங்கள் எமோஷ்னல் எதிர்பார்த்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதான். ஏன்னா அது அப்படி தான் இருக்கும். ட்வின் ஃப்ளேம்னா ஒருத்தங்க இப்படி இருப்பாங்க, இன்னொருத்தங்க வந்து அந்த மாதிரியான ஒரு மைண்டில் இருப்பாங்க. ரொம்ப ஒருத்தங்க வந்து ரொம்ப லவ்லியாக இருப்பாங்க, இன்னொருத்தங்க வந்து பேஷன் ஓரியன்டாக இருப்பாங்க, கோல் ஓரியன்டாக இருப்பாங்க. ஓகேவா? இதுதான் twinflame. ஓகே, ஓல்டு யாராவது ஒருத்தவங்க பழைய விஷயத்த நினச்சி நினச்சி வந்து திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ஸோ இங்கே நான் நிறைய வந்து லாங் டிஸ்டன்ஸ், செப்பரேஷன், லெஸ் கான்டாக்ட்லாம் நான் பார்க்குறேன். ஸோ அதனால வந்து பேசாமல் இருக்கிறனால பழைய விஷயத்தையே திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறது, பழைய அதாவது ஓல்டு டைமில் வந்து நம்ம எப்படியெல்லாம் கான்வர்சேஷன் பண்ணோம், பேசணும், பழகணும், நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து எப்படி மீட் பண்ணணும், ஸோ அந்த டைம்லலாம் வந்து நம்ம ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்துச்சு, எவ்வளோ ஹாப்பியாக போயிட்டு இருந்துச்சு, ஸோ அந்த ஓல்ட் டைம் மெமரிஸ் எல்லாம் வந்து யாருக்கும் வந்து ரிட்டன் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. அந்த திங்கிங் வந்து தொடர்ந்து வந்து மண்டையில் ஓடிட்டே இருக்குது. நம்ம எப்படி இருந்தோம், எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம், ஒருத்தர் ஒருத்தர் வந்து எவ்வளோ அன்பு நமக்கு கொடுத்தோம், விடிய விடிய பேசினோமே, மெசேஜ் பண்ணோம், தூங்காமல் மெசேஜ் பண்ணோம், அப்பப்போ பார்ப்போம், மீட் பண்ணுவோம், அவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மைண்டில் வந்து ஓடிட்டு இருக்கு. ஒரு சைடில் வந்து கண்டிப்பாக அதிகமாக ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ட்வின் ஃப்ளேம்னால யார் வாட்டர் எனர்ஜியில் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த ஃபீலிங் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து கம்மியாக இருக்கும். அப்படியே அந்த ஃபீலிங் இருந்தாலும் வெளிக்காட்ட மாட்டாங்க. ஓகேவா? இதுதான் twinflame எனர்ஜி. ஸோ ரொம்பவே வந்து பழைய விஷயத்தெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க, பாஸ்ட் விஷயத்தெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க, ரொம்ப கடந்த காலத்தில் உள்ள விஷயத்தெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. இந்த லவ்வையும் தாண்டி கடந்த காலத்தில் நடந்த நிறைய விஷயத்த நினச்சி பார்த்துட்டு இருக்கீங்க. அது நல்லதோ கெட்டதோ அது வந்து மண்டையில் ஓடிட்டே இருக்குது. ஸோ அந்த விஷயம் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு தடையாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அது நல்ல விஷயத்த வந்து திருப்பி திருப்பி நினச்சா ஓகே, சில தேவையில்லாத பாஸ்டில் நடந்த விஷயத்தையும் ரொம்ப பழைய விஷயத்தையும் மனசில் நினச்சி நினச்சி இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஏதாவது உடைக்கிற மாதிரியான சில சுச்சுவேஷன்கள் ஏற்பட்டுரும். நம்ம ரொம்ப யோசிக்கிறனால தானே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் வரும், தேவையில்லாமல் ஏதாவது யோசிச்சு. ஸோ அதனால வந்து நம்ம மைண்டில் இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ, நம்ம வந்து இனி பேசினா வந்து அவங்க அந்த மாதிரியே வந்து பிஹேவ் பண்ணுவாங்களோ, பழசில் எப்படி நன் நடந்துக்கிட்டாங்க, ஸோ அந்த மாதிரியே வந்து உங்ககிட்ட பண்ணுவாங்களோங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் வந்து போயிட்டே இருக்குது. அதனாலவே வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அடுத்த கட்டத்தை எடுத்துகிட்டு போகலாமா வேணாமாங்கிறத மாதிரியான ஒரு தாட் வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இதுதான் காரணம் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து கரெக்டாக போகாததுக்கு காரணம் அதான். நிறைய டவுட்டு, பாஸ்ட் பேக்கேஜஸ் நிறைய இருக்குது. அது வந்து அழியவே இல்லை. பாஸ்டில் நடந்த சில விஷயங்கள், காயங்கள் வந்து அழியலை, அது அப்படியே மனசில் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம மனசில் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. நம்ம இப்போ வந்து அவங்கக்கிட்ட போய் பேசினா பழசில் வந்து நம்ம என் என்ன நம்மளுக்கு ஹர்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி மறுபடியும் பண்ணிடுவாங்களோங்கிற மாதிரியான ஒரு பயம் இருக்குது. போத் சைடுமே இருக்குது. இப்போ அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஓல்ட் டைமில் வந்து நம்ம உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருப்பாங்க, ஸோ இப்போ போய் நம்ம பேசினா நம்மளை அவாய்ட் பண்ணிடுவாங்களோ, நம்மளை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிடுவாங்களோ, நம்ம அந்த டைமில் பண்ண விஷயத்துக்காக இப்போ நம்மளுக்கு வந்து பனிஷ்மெண்ட் தந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி மைண்டில் ஓல்டு விஷயங்கள் நிறைய நடக்குது. ஓகேவா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ப்ராப்ளமாக போகிறதுக்கு காரணம் இதுதான். ஓகேவா? ஸோ இவ்வளோ தான். நான் டேரோட்லேயே வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறேன். ஒரு டூ கார்ட்ஸ் த்ரீ கார்ட்ஸ் எடுத்துக்கிறேன். டேரோட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு கன்ஃபர்மேஷன். Okay, wait.
ஓகே, டேரோட்டில் என்ன வருதுன்னு பார்ப்போம். ஒரு கார்டு திரும்பிச்சு. ஸோ ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட் நான் சொன்னேன்ல, கிரவுண்டிங், ஸ்டெபிலிட்டி. ஸோ அதை பேஸ் பண்ணி யாரோ ஒருத்தங்க போயிட்டு இருக்காங்க. அண்டு வந்து சைலண்ட் ட்ரீட்மெண்ட், கொஞ்சம் ஈகோ இருக்குது. ஸ்டெபிலிட்டி மேலே யாரோ ஒருத்தங்க ரொம்ப வந்து கான்சன்ட்ரேட்டட் பண்ணுற மாதிரி தெரியுது. ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட், யாரோ ஒருத்தங்க ரொம்ப மிஸ்ஸிங் எனர்ஜியில் இருக்கிறாங்க, ரொம்ப மிஸ்ஸிங் மிஸ் பண்ணுறாங்க, மிஸ் பண்ணுற எனர்ஜி இருக்குது. ஆனால் வந்து நம்ம போய் அவங்க அவங்க மிஸ் பண்ணுறாங்க, அவங்க மிஸ் பண்ணுறாங்க நம்மளுக்கு தெரியும். நம்ம போய் பேசினாலும் வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அதை காமிக்க மாட்டாங்க அப்படியே. ஸோ மிஸ்ஸிங் எனர்ஜி நிறைய வருது. நான் சொன்னது தான், மிஸ்ஸிங் எனர்ஜி நிறைய இருக்குது. அண்ட் கிரவுண்டிங் வந்து நிறைய இருக்குது. கிரவுண்ட் பண்ணணும், அச்சீவ் பண்ணணும், ஸ்டெபிலிட்டியை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டு தான் வந்து போயிட்டே இருக்குது. நான் இங்கே கிரவுண்டிங் மட்டும்தான் நிறைய பார்க்குறேன். மிஸ்ஸிங் எனர்ஜி இருக்குது. ஓகேவா? என்ன பண்ணாலும் வந்து லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ண முடியலையே, ஏதாவது வந்து ஒரு தடையாகவே இருக்குதே அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தங்க நினச்சிட்டே இருக்காங்க. நிறைய எஃபெக்ட் போடுறாங்க, எஃபர்ட் போடுறாங்க, பட் எல்லாமே வந்து கரெக்டாக முடிய மாட்டேங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக வந்து என் லைஃப்பில் நான் அச்சீவ் பண்ணியே ஆகணும், என் லைஃப்பை வந்து நான் நல்லா கொண்டு போகணும், நான் ஒரு ஸ்டெபிலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. எல்லாரும் இருக்கிற மாதிரி நானும் இருக்க மாட்டேன். என் லைஃப்பில் நான் ஏதாவது பண்ணியே ஆகணும், என் ஃபேமிலியை பார்த்துக்கணும், ஒரு ஒரு சக்ஸஸை வந்து நான் ஃபேஸ் பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் மேபி உங்கள் பர்சன் இருக்கிறாங்க. ஏன்னா இது கலெக்டிவ் எனர்ஜினால போத் எனர்ஜியும் வரும். மேக்ஸிமம் வந்து உங்கள் பர்சனும் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ அதனால அவங்க மிஸ்ஸிங் எனர்ஜியாகவே இருந்தாலும் நீங்கள் போய் பேசினா வந்து அது கண்டுக்காமல் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு மிஸ் எனர்ஜியும் இருக்குது, மிஸ்ஸிங் எனர்ஜியும் இருக்குது, லைஃப்பில் அச்சீவ் பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜியும் இருக்குது. ஸோ உங்கள் அந்த அவங்களோட மிஸ்ஸிங் எனர்ஜிக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் சரி அச்சீவ் பண்ணணும், என்ன தான் நான் வந்து ஹார்ட் ப்ரோக்கராக இருந்தாலும் அதையே நான் நினச்சிட்டு இருக்க வேணாம். நீங்கள் கொடுக்குற இந்த அன்பும் இப்போதைக்கு எனக்கு நான் அதில் இருக்கட்டும், நான் இப்போ என்னோடய லைஃப்பை வந்து சக்ஸஸ் பண்ணிக்கிட்டு வந்து அதை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. பட் மிஸ்ஸிங் மிஸ் பண்ணுறாங்க யாரோ வந்து பார்க்குற யாரோ ஒருத்தவங்க வந்து உங்கள் பர்சன் வந்து உங்களை நிஜமாவே மிஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து நீங்கள் அவங்களுக்கு நிறைய அன்பு கொடுத்துருந்துருக்கீங்க. இப்போ வந்து அவங்க உங்ககிட்ட வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கேட்டால், கமிட்மெண்ட் கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா இல்லை அவாய்ட் பண்ணிடுவீங்களாங்கிற மாதிரியான ஒரு மனநிலையும் ஒரு பயம் இருக்குது. அதனால தான் அவங்க பழைய விஷயத்தெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம பழசுல நம்ம அவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்கோம், அவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்கோம், இப்போ வந்து நம்ம கமிட்மெண்ட் கேட்டால் அவங்க ஒத்துப்பாங்களா மாட்டாங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து அவங்களுக்கு இருக்குது. அண்ட் ஈகோ இருக்குது. ஸோ வந்து நான் இறங்கி வரமாட்டேன், நீ கொடுத்தா வந்து நீ எஃபெக்ட் போட்டால் வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கும் இருக்குது. ஓகேவா? இதில் ஒரு பர்சன் மட்டும் வந்து நிறைய எஃபெக்ட் போட்டிருக்கீங்க, இன்னொரு பர்சன் வந்து அதில் எஃபெக்ட் போட்டுக்கு வந்து ரெடியாக இல்லைன்னு சொல்கிறத விட அதை தாண்டி அவங்களுக்கு லைஃப்பில் நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்குது, ஓகேவா? அதனால வந்து அதில் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் அவங்க லைஃப்பை வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பட் மிஸ்ஸிங் எனர்ஜி இருக்குது. ஸோ ஹார்ட் பிரேக்காக தான் இருக்கிறாங்க, மிஸ் பண்ணுறாங்க. போத் சைடும் அப்படி தான் இருக்குது. பட் வந்து அவங்க ஃபினான்ஷியல் கரியரையும் பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து வெற்றி அடையணும்னு நினைக்கிறாங்க. அது இந்த லவ் விஷயமா இருக்கலாம், இல்லை வந்து கரியர் விஷயமா இருக்கலாம், இல்லை போத் விஷயத்துலேயும். கரியர்லேயும் நான் வந்து சக்ஸஸை ஃபேஸ் பண்ணணும், என் லைஃப்லேயும் வந்து எங் நான் வந்து சக்ஸஸை ஃபேஸ் பண்ணணும். அதாவது லவ் லைஃப், மேரேஜ் லைஃப்லேயும் வந்து நான் ஒரு சக்ஸஸை ஃபேஸ் பண்ணணும், கரியர்லேயே வந்து நான் ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து ஃபேஸ் பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் உங்கள் பர்சன் இருக்காங்க, ஓகேவா? ஸோ உங்கள் பர்சன் வந்து உங்களை நோக்கி அடுத்த ஸ்டெப் எடுப்பாங்களான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, டேட் கார்டு வந்திருக்கு. ஆ சம்திங் வந்து அவங்க உங்களை வந்து மீட் பண்ணலாம், மறுபடியும் வந்து பேசலாம். இல்லை அவங்க இறங்கி வரமா வர முடியாத ஒரு சுச்சுவேஷனில் அவங்க ப்ரைடை வந்து விட்டுக்கிட்டு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா யூனிவர்ஸே வந்து ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்தும். ஒரு நீங்கள் போய் அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரியோ, இல்லை அவங்க வந்து கொஞ்சம் கூல் டவுன் ஆகி எதா எல்லா விஷயத்தையும் வந்து ப்ராப்பராக முடித்த பிறகு அவங்களே வந்து உங்ககிட்ட ஏதாவது கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் ஒரு டேட்டுங்கிற ஒரு மெசேஜ் வந்திருக்கு, அதாவது ஒரு மீட்டிங் அந்த மாதிரியான ஒரு விஷயம். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து யா பார்க்குற ஒரு சில பர்சனுக்கு வந்து உங்கள் பர்சன் வந்து அடுத்த கட்ட ஏதாவது வந்து உங்கள் லைஃப்பில் வந்து கமிட்மெண்ட் அண்ட் வந்து ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? கமிட்மெண்ட் லெவலுக்கு போகலைனாலும் ஒரு சின்ன ஸ்டெப் ஸ்டெப்பாக எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறது, ரெண்டு பக்கத்தில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் சால்வ் பண்ணுறது, அதுக்கப்புறம் கமிட்மெண்ட் அந்த ரேஞ்ச் மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போகிறது. ஸோ அந்த மாதிரி. ஏன்னா இப்போதைக்கு அவங்க உங்களை பார்க்கணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வச்சுருக்காங்க. ஸோ அதை பா மீட் பண்ண பிறகு தான் எல்லா விஷயமும் வந்து ப்ராப்பராக முடிஞ்ச பிறகு ஒவ்வொரு ஒரு சில விஷயமா வந்து முடிப்பாங்க. இந்த விஷயம் டேட் பண்ண பிறகு கமிட்மெண்ட் கொடுக்குறதோ இல்லை வந்து வேறு ஏதாவது, ஸோ அந்த மாதிரியான ப்ராசஸ் வந்து அடுத்தடுத்து பண்ணுவாங்க, ஓகேவா? ஸோ இதான் வந்து உங்கள் பர்சனோட கரண்ட் ஃபீலிங் அண்டு வந்து அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்களா இல்லையாங்கிறதுக்கான ஒரு ரீடிங், ஓகேவா? ஸோ உங்களுக்கு பொருந்தி இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன விஷயம் பொருந்ததோ அதை மட்டும் எடுங்க, பொருந்ததை விட்டுருங்க, ஓகேவா? ஸோ என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. யாருக்காச்சும் வந்து பர்சனல் ரீடிங் வேணும்னா என்கிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணுறேங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய நம்பர் போட்டிருக்கேன், நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Take care, bye.